Hello friends, welcome to Trend Pannuvom. இந்த வீடியோவில் இதை பற்றி பார்க்க போகிறோம்னா, மகாநதி சீரியல் அப்கமிங்கில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வர மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. மகாநதி சீரியல் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காகவும் சூப்பராகவும் வந்துட்டு போயிட்டுருக்கு. டிஆர்பி ரேட்டிங்கும் ரொம்பவே சூப்பராக தான் வந்துட்டு வாங்கிட்டுருக்கு. இந்த சீரியலில் அப்கமிங்கில் என்ன நடக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, விஜய் வந்துட்டு ரிலீஸ் ஆகிடுவாங்க. விஜய் காவேரி மேலே பயங்கர கோவத்தில் இருப்பாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா, காவேரி வெண்ணிலாவுக்கு பண்ணி கொடுத்த சத்தியத்தினால விஜய் வந்துட்டு பயங்கர கோவத்தில் இருப்பாங்க. இவ கடைசி வரையும் இப்படியே தான் இருப்பா போல், திருந்தவே மாட்டா போல இருக்குது அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ளேயே நினச்சிப்பாங்க. பயங்கர கோவத்தில் இருந்தாலும் எப்படியோ சமாதானம் பண்ணி விஜய் அண்ட் காவேரியை வெண்ணிலாவே வந்துட்டு சேர்த்து வச்சுடுவாங்க. அதுக்கப்புறம் விஜய் வீட்டுக்கு காவேரி வந்துடுவாங்க. அடுத்து காவேரியோட ப்ரெக்னன்சி தான் வந்துட்டு ரிவீல் ஆகும். இது ரிவீல் ஆகுறப்போ எல்லாருக்குமே ரொம்பவே ஷாக்கிங்காக இருக்கும். காவேரியோட அம்மா, அக்கா எல்லாருக்குமே வந்துட்டு பயங்கர ஷாக்கிங்காக இருக்கும். காவேரியோட ப்ரெக்னென்சி ரிவீல் ஆகுறதுக்கு நீங்கள் எத்தனை பேர் ஈகராக வெயிட் பண்ணுறீங்கன்னு கமெண்ட்லாம் மறக்காமல் சொல்லுங்கள். Thank you.